ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் முன்னே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்திரபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்பவர் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்பவர்கள் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 8/4/2024 பங்குனி மாதம் 26ஆம் நாள் திங்கட்கிழமை அமாவாசை திதி இரவு 11:52 வரை உள்ளது. அதன் பிறகு வளர்பறை பிரதமை திதி ஆரம்பம். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 10:13 வரை உள்ளது. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரமாகும். மகேந்திரம் நாமயோகம் மாலை 5:38 வரை உள்ளது. அதன் பிறகு வைதுருதி நாமயோகம். சதுஸ்பத கரணம். நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 0 ஜீவன் 0. விவாக சக்கரம் இன்று நடு பாரத்சோலை கிழக்கு யோகினி பூமியில். இன்று முன்னோர்களுக்கு பிண்டபித்திரு தர்ப்பணம் செய்யுங்கள், திதி தர்ப்பணம் கொடுங்கள், முன்னோர்களின் நல்லாசைகள் பெறுங்கள். இன்று திதி சூனிய ராசிகள் இல்லை. இரவு 11:52 வரை திதி சூனியம் இல்லை. அதன் பிறகு பிரதமை திதி சூனிய ராசிகள் துலாம் மகரமாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்க உகந்த நேரம் இந்த சுப ஓரைகள் ஆகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.